வணக்கம் மக்களே, பலாப்பழத்தை வச்சு இப்படி ஒரு halwa recipe தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேவ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க இப்போ பார்த்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி கால் கிலோ போல் பலாப்பழம் எடுத்திருக்கேன். அதை இந்த க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க மக்களே. நெக்ஸ்ட் வானல் சூடான உடனே ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிட்டு நம்ம க்ரீமையும் ஆட் பண்ணிக்கிறலாம். முக்கியமாக ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கோங்க மக்களே, இல்லாட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த டேஸ்ட்டையும் மாற்றி கொடுத்துரும். நெக்ஸ்ட்டு சுகர் ஆட் பண்ணிக்கலாம் மக்களே. நான் இன்றைக்கி சுகர் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன், உங்கள் ஸ்வீட் தகுந்தாப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கார்ன்ஃப்ளவர் மாவில் தண்ணி ஆட் பண்ணி ஊற்றிக்கலாம் மக்களே. இது எதுக்குன்னு கடைசி சொல்கிறேன். அப்புறம் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் மட்டும் தட்டி விட்டுருங்க மக்களே. இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ இந்த பத்துக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. நெக்ஸ்ட் நம்ம அடுத்து நம்ம முந்திரியை வறுத்து எடுத்துக்கிடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி நெய் தான் மக்களை ஆட் பண்ணியிருக்கேன். அப்படி உங்கள்கிட்ட நெய் இல்லைனா எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கிடலாம். முக்கியமாக நெய் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் நான் முந்திரியும் திராட்சை பழத்தையும் ஆட் பண்ணியிருக்கேன் மக்களே. நெக்ஸ்ட் ஃபைனலாக நம்ம அந்த அல்வாத்தில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிடலாம். இன்றைக்கி ரெண்டு மெத்தடில் பண்ண போகிற மக்களே. ஒன்று ஸ்பூன் வச்சு சாப்பிட்ற மாதிரியும், இன்னொன்று பீஸ் போட்டு சாப்பிட்ற மாதிரியும் பண்ண போகிறேன். அதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி நம்ம செஞ்சு வச்ச அல்வாவையும் ஆட் பண்ணிக்கிறலாம்ப்பா. இது ஃபர்ஸ்ட் மெத்தட். இது ஸ்பூன் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். செகண்ட் மெத்தடுக்கு நம்ம ஃப்ரீசரில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு எடுத்தோம்னா பீஸ் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. இப்போ பீஸ் போட்டுடலாம் மக்களே. நம்ம கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுறதுனால இப்படி பீஸ் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும் மக்களே. மறக்காம நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே.